Poonam Bajwaக்கு அவங்களுக்கு எனக்கு தெரியாது. நம்ம வந்து சினிமா ஹண்ட்ரட் இயர்ஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவோம், ஹண்ட்ரட் இயர்ஸ் சினிமா. அப்போ சிஎம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அது பண்ணும்போது நாங்கள் தான் அது ஷோ டைரக்டராக இருந்தேன். அப்போது எல்லோரும் ஒரு ஒரு வரும்போது ஒரு சாங்க்கு வந்து poonam bajwa வேணும். அவங்ககிட்ட பேசினேன். சரி, என் கூட யார் ஆடுறாங்க அப்படின்னா நாங்கள் பிருத்திவிராஜ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி ஓகேன்னு சொல்லி வந்துட்டாங்க. அவங்க என்னென்னா மலையாள Prithviraj நினச்சிக்கிட்டு அது ஓகேன்னு வந்துட்டாங்க. அதுக்கு இவங்க தான் கொரியோகிராஃபர். இங்கே வந்துட்ட பிறகு நம்ம பப்ளு வந்து நிற்கிறார். Where is Prithviraj, where is Prithviraj? இல்லை is Prithviraj. No no I won't dance, I won't dance, I won't dance. ஒரே அழுக. அப்புறம் உடனே ராதிகாட்ட சொன்னேன், ராதிகா என்ன பண்ணலாம், சரி சார் சோலோவை மாற்றிடுறேன். சோலோவை மாற்றிட்டு வேற ஒரு டான்ஸரை வந்து அதில் மெயின் இதாக போட்டு அந்த சாங்கை பண்ணோம். ஏறக்குறைய நைன் இயர்ஸ் ஆகிடுச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனாலும் வந்து I won't dance மட்டும் தெரிஞ்சிருக்கான்னு சொல்லாதீங்க. You told I won't dance with this. அது மாதிரி பல்வேறு பல்வேறு சம்பவங்கள் நம்ம நினச்சி பார்க்கறதுக்கு அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது காமெடி ஆயிடுச்சு. அது ஒரு நகைச்சுவையான நடந்திருக்கு. அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, பெரும்பாலும் வந்து இசை விழாக்கள், இசை வெளியீடு விழாக்களில் தயாரிப்பாளர் ஒருத்தர் தான் உட்காந்துட்டு இருப்பார். வேறு வழி இல்லாமல் அந்த இயக்குனர் வந்திருப்பார். இயக்குனர் புது இயக்குனராக தான் வந்திருப்பார். இல்லை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மேடையில் director, cameraman, producer, artist, heroines, ஒன்றுக்கு மூணு ஹீரோயின்ஸு, ரைட்ரு, எடிட்டரு எல்லாமே இசை அமைப்பாளர், இசையமைப்பாளர் இல்லாமலே கூட இசை இசை இருந்திருக்கு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர் முக சிரித்த முகத்தோட இயக்குனர் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அது கூட ஒரு பெரிய விஷயம்தான். படம் முடியும் போது டைரக்டரும் ப்ரொடியூசரும் இந்த எட்ஜில் இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து படம் முடியும் போது, புலன் விசாரணை முடியும் போது இப்ராஹிம் சொன்னார், செல்வமணி இதோட முடிஞ்சது நம்ம, இனிமே நீ இந்த ஆஃபீஸ் பக்கமே வந்துடாத அப்படின்னு தான் சொன்னேன். அப்படிதான் இருக்கும் அந்த உறவு, அவ்வளோ அது டைட்டாக தான் இருக்கும். ஆனால் வெற்றி வந்து இங்கே வந்து என்ன பண்ணும், மறுநாள் அந்த படம் வெற்றியான உடனே மறுநாள் வந்து நமக்கு வந்து மூணு மூணு கார் அனுப்புவாங்க. டக்கு டக்குன்னு மூணு கார் ஒன்று மேலே வந்து வைக்கும். இங்கே வந்து சினிமாவில் வந்து நண்பன்கிறது வந்து வெற்றி மட்டும்தான். மிக நம்மளோட நண்பன் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் நம்மளோட நண்பன்கிறது வெற்றி மட்டும்தான். வெற்றி வரும்போது எல்லா விதமான நட்பும் தொடரும்.